விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்து பாமக சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், மருத்துவர் அன்புமணி ஆகியோரின் ஆலோசனைப்படி விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் குறித்து பாமக சிறப்பு ஆலோசனை கூட்டம் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் செயலாளர் சாந்தமூர்த்தி தலைமையில் மேல்மருவத்தூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நடைபெற இருக்கும் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளரை ஆதரித்து கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர்கள் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு பெருவாரியான வாக்கு பெற்றுத் தருவதற்கான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்வில் ஆசிரியர் பாதுகாப்பு சங்க மாநில தலைவர் பரந்தாமன், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆத்தூர் கோபாலகண்ணன் உட்பட பாமக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மனித உயிர்களை நம்ம இன்னைக்கு இழந்திருக்கிறோம். அவங்க எந்த பகுதியாக இருக்கட்டும், ஒரு சாதாரண மனிதன் மனிதன்
இது மகளிர் அணி.
ஆதரவாளர்களா மாற்றணும்னா இந்த செய்திகளை அவங்கள கொண்டு போய் சேர்ந்தாதான் முடியும், சேர்க்கணும். அந்த சேர்க்கிற பணியை தான் ஐயா திட்டம். உயிர்களை கள்ளக்குறிச்சி நகரம் கருணாபுரம் பகுதி மக்கள் இழந்திருக்கிறாங்க. எனவே அவருடைய இழப்புல நாமளும் பங்கேற்று உயிரிழந்தவர்களுக்காக இந்த இப்போ ஒரு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி.